அடுத்து நன்றியுரை நவில வருகிறார். இவர் மிக சிறப்பானவர் ஸ்ரீநிதி. ஸ்ரீ என்றால் திருமகள் என்று பொருள். அவரின் வார்த்தைகளிலே கலைமகள் குடியிருக்கும். தமிழ் மாணவியை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி நவில. வருக பெண்ணே.
வணக்கம். அவன் பேனாவின் தீண்டுதலில் அல்லிகள் மட்டுமல்ல, சுள்ளிகளும் பூ பூத்தன. கவிதை களிமண் பிசைந்து கவிராயர் எல்லாம் கல் மொந்தை செய்கையில் அவன்தான் அடிமை இந்தியனுக்கு அகழ்கள் செய்தான், அதிசயம் செய்தான். தமிழின் அத்தனை எழுத்தையும் ஆயுத எழுத்தாய் மாற்றினான். அடிமை வேரருக்கும் ஆதிக்க வேரருக்கும் ஆயுதமாய் அவர் வேறு யாருமல்ல, தன்னுடைய அடிவயிறு பசித்த பொழுதும் கேட்போரின் கவி வயிறு நிறைத்த நம்முடைய பாரதி. அப்படிப்பட்ட பெருங்கவி பாரதியின் நூத்தி நாற்பத்தி நான்காவது பிறந்த நாள் விழாவை தமிழை வளர்த்து தமிழை வளர்த்த பாரதியை போற்றுகிற இந்த விழாவினை அமைத்து பெண்களை முன்னிலைப்படுத்தி முன்னேற்ற பாதையை காட்டுகின்ற எங்களுடைய மதிப்பிற்குரிய மயிலாடுதுறை தமிழ்ச்சங்க நிறுவன தலைவர் ஐயா தமிழ்ச்செம்மல் ஜெனிஃபர் ச பவுல்ராஜ் ஐயா அவர்களுக்கும், நம் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்ற முனைவர் பிரீத்தி அவர்களுக்கும், பாரதியின் கவிதையை இசையாய் இசைத்து நம் மனதில் நல்ல விடயங்களை விதைத்து வாழ்த்துரை வழங்கிய ஏழிசை இசை ஆய்வக நிறுவனர் முனைவர் ராச கலைவாணி அம்மா அவர்களுக்கும், நம் விழா நாயகன் வீழா நாயகன் என்று தனது கவிச்சரம் வாயிலாக நம் மனதில் விதைத்த முதுகலை தமிழாசிரியர் கவிஞர் மீனாட்சி அம்மா அவர்களுக்கும், உரத்த குரலால் நம் மனதிற்கு உரமான கருத்தை தனது கவிச்சரம் வாயிலாக கொடுத்த அழகு கலை நிபுணர் கவிஞர் மணிமேகலை அவர்களுக்கும், தடுமாறி தடம் மாறி சென்று கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்தை நல்வழியில் அழைத்து செல்கிற ஒரு அருமையான பணியான ஆசிரிய பணியில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றுள்ள பெற்று இன்று ஏற்புரையை ஏற்று வழங்கிய தலைமை ஆசிரியர் திரு விழிகள் சி ராஜ்குமார் ஐயா அவர்களுக்கும், முதுகலை தமிழாசிரியர் திரு கு ரவிக்குமார் ஐயா அவர்களுக்கும், விழா பேருரை விழா பேருரையில் வீரமான பேருரையாக மாற்றி பாரதி கண்ட புதுமை பெண்களில் ஒருவராக பாரதி ஒரு கால கண்ணாடி என்ற தலைப்பில் நமக்காக உரையாற்றிய சமூக செயற்பாட்டாளர் திருமதி பி காளியம்மாள் அம்மா அவர்களுக்கும், நிறைவாக பாரதி பிறந்த நாளில் பெண்களை முன்னிலைப்படுத்தி அறிவின் அடையாளமாய், அன்பின் அடைக்கலமாய், ஆற்றலின் அமைவிடமாய் பாரதியின் கனவை மெய்ப்படுத்திய மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கத்தில் உள்ள அனைத்து பாரதிகளுக்கும் புதுமை பெண்களுக்கும் இங்கு வருகை தந்து விழாவினை வளப்படுத்திய அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான சொல்லாடலில் நன்றியுரையை இத்துணை அழகாக பகர முடியுமா என்று நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய ஸ்ரீநிதிக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.